அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். உறவினருக்கும் ஏழைக்கும் நாடோடிக்கும் அவர்களின் உரிமையை வழங்குவீராக. ஒரேடியாக வீண் விரயம் செய்து விடாதீர். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயில் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் வீண் விரயம் செய்துவிடக் கூடாது என்ற தடையையும் விதிக்கின்றது. அதாவது உதவி செய்ய வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உதவி, பொது பணிகள் போன்ற காரணங்களை முன்வைத்து தேவையற்ற செலவுகளை செய்து பொருளாதாரத்தை வீணாக்க கூடாது என்பது அந்த எச்சரிக்கையின் நோக்கம். அதையே இவ்வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டளைகளை நிறைவேற்றும் பொழுது இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறையையும் பின்பற்றுவது அவசியம் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.